ஹலோ வியூவர்ஸ், நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை தாங்க அதை பார்க்க போகிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா எட்டு இந்திய முன்னாள் கடற்படையினர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அப்படி அவங்க கைது செய்யப்படுவதற்கு முக்கியமான காரணமோ இல்லை அதிகாரப்பூர்வமான காரணமோ எதுவுமே வந்து அறிவிக்கப்படலை. இருப்பினும் கூட தற்போது மோடி தன்னுடைய பயணத்துக்கு முன்பாக அந்த எட்டு இந்திய முன்னாள் கடற்படையினரும் விடுதலை செய்யப்படுவாங்க அப்படின்னு பாகிஸ்தான் வந்து கூறியிருக்கு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கத்தார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த எட்டு முன்னாள் இந்திய கடற்படை வீரர்கள் அந்த நாடு வந்து விடுவித்திருக்காங்க. அவர்களுக்கு ஒரு வழக்கில் மரண தண்டனையானது விதிக்கப்பட்டதுங்க. ஆனால் அந்த வழக்கை பற்றி அதிகப்படியாக எந்த ஒரு தகவலுமே வந்து தெரிவிக்கப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி அவங்க வந்து விடுதலையாகி இருக்கக்கூடிய நிலையில தன்னுடைய ஐக்கிய அரபு அமீரக சுற்றுப்பயணத்தை முடித்த பிறகு பிரதமர் மோடி பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி கத்தாருக்கு செல்வார் அப்படின்னு இந்திய வெளியுறவு செயலாளர் வினய்மோகன் குவாத்ரா வந்து தெரிவிச்சிருந்தாரு. அந்த வகையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த எட்டு இந்திய முன்னாள் கடற்படையினரும் கைது செய்யப்பட்டாங்க. ஆனால் அவங்க கைது செய்யப்பட்ட வழக்கை பற்றி எந்த ஒரு தகவலுமே வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து வெளியிடலைங்க. இதுக்கு பின்னாடி அவங்க மரண தண்டனை வந்து மூன்று முதல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையாக வந்து குறைக்கப்பட்டது. மரண தண்டனையில இருந்து சிறை தண்டனையாக மாற்றப்பட்ட இவர்களுக்கு கத்தாருடைய அமீரின் உத்தரவின் பேரில் முன்னாள் கடற்படையினரும் அனைவரும் வந்து விடுவிக்கப்பட்டதாக ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை காலையில இந்திய வெளியுறவு அமைச்சகம் வந்து திடீர்னு அறிவித்தாங்க. இது இந்தியாவினுடைய ராஜதந்திர வெற்றியாகவே வந்து பார்க்கப்படுதுங்க. இப்படி விடுதலையாகிய டெல்லியை அடைந்த முன்னாள் கடற்படை வீரர் ஒருவர்கிட்ட பேசுகையில நாங்க பத்திரமாக இந்தியாவை வந்து அடைந்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது அப்படின்னும், பிரதமர் மோடியினுடைய தனிப்பட்ட தலையீடு இல்லாம இது சாத்தியம் இல்லை அப்படின்றதுனால அவருக்கு நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கத்தார் நீதிமன்றம் இந்த எட்டு முன்னாள் ஊழியர்களுக்கும் மரண தண்டனையை விதித்ததுங்க. அந்த எட்டு ஊழியர்கள் யார் யார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இப்படி கடந்த இரண்டு ஆண்டுகளாக சிறையில் தவித்து கொண்டிருந்த முன்னாள் கடற்படை வீரர்கள் பார்த்தீங்கன்னா captain Navtej Gill, captain Saurabh Vashisht, commander Purnendu Tiwari, Amit Nagpal, S K S Gupta மற்றும் பி கே வர்மா, சுகுணாகர் பகாலா மற்றும் மாலுமி ராகேஷ் ஆகியோர் தாங்க. இவர்கள் தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. முன்னாள் கடற்படையினர் விடுவிக்கப்பட்ட பின்னர் இந்திய வெளியுறவு அமைச்சகம் தன்னுடைய அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கத்தாரினுடைய ஹாரா குளோபாவிலோட நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய அந்த எட்டு இந்திய குடிமக்களுடைய விடுதலையை இந்திய அரசு வந்து வரவேற்குது அப்படின்னு, கத்தார் அமீருடைய முடிவை நாங்கள் பாராட்டுறோம் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. இது எல்லாமே மோடியினுடைய பயணத்திற்கு முன்னாடியே வந்து நடந்திருக்குங்க.
திங்கட்கிழமையில் மாலை ஊடகங்களை சந்தித்து இந்திய வெளியுறவு செயலாளர் வினய் மோகன் குவாத்ரா ஐக்கிய அரபு அமீரக சுற்றுப்பயணத்திற்கு பிறகு பிரதமர் மோடி கத்தாருக்கு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி வந்து செல்வார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில பிரதமர் மோடியினுடைய கத்தார் பயணம் இந்திய குடிமக்களுடைய விடுதலையோட தொடர்பு படுத்தி பேசப்படுவதை குறித்து கருத்துக்களை வந்து தெரிவித்திருக்காங்க. மேலும் இந்த பயணம் பல மாதங்களுக்கு முன்பே திட்டமிடப்பட்டதாகவும் கூறப்பட்டிருக்குங்க. முன்னாள் பிரதமர் மோடி கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூன் மாதம் கத்தாருக்கு வந்து சென்றிருந்தார். ஆனால் எதிர்வரக்கூடிய பயணத்தில் மோடி கத்தாரினுடைய அமீர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தானியை வந்து சந்திக்கிறாருங்க. குவாத்ரா கூறுகையில் கத்தாருக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் காலப்போக்கில் வந்து ஆழமடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல், வணிகம், வர்த்தகம், முதலீடு மற்றும் எரிசக்தி வளங்கள் ஆகிய துறைகளில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவு வலுப்பெற்று காணப்படுவதாகவும் கலாச்சாரம் மற்றும் பாதுகாப்பு துறையிலையும் இரண்டு நாடுகளுக்கும் இடையே நிறைய ஒத்துழைப்பு அதிகரித்திருக்குதும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில பாகிஸ்தான் என்ன கூறுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்தார்ல எட்டு இந்தியர்கள் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக விடுதலையானது குறித்து பாகிஸ்தான்ல வந்து விவாதிக்கப்பட்டு வருவதாகவும், இந்தியாவுக்கான பாகிஸ்தானின் முன்னாள் உயர் ஆணையர் அப்துல் பாசித் பிரதமர் மோடி இதை அவருடைய மட்டத்தில் செய்திருக்கார் அப்படின்னு, துபாயில் நடைபெற்ற சிஓபி டுவெண்ட்டி எயிட் நிகழ்ச்சியில கத்தார் அமீரை சந்தித்து பிரதமர் மோடி இந்தியர்களை பாதுகாப்பாக விடுவது குறித்து தனிப்படையாக உரையாடல் வந்து பேசினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவை நடப்பதற்கு முழுக்க முழுக்க காரணமாக மோடியே வந்து பார்க்கப்படுறாருங்க. மேலும் அவரை குறித்து பேசிய அப்துல் பாசித், இந்த எட்டு இந்தியர்களுமே இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக கத்தாரில் வந்து கைது செய்யப்பட்டாங்க. விசாரணைக்கு பிறகுதான் தெரிஞ்சது அவர்களுக்கு மரண தண்டனையானது விதிக்கப்பட்டது. இது இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய ராஜதந்திர சாதனையாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்தியா தன்னுடைய குடிமக்கள் மீது அக்கறை எடுத்துள்ளது அப்படிங்கிறது இதன் மூலமாவே வந்து தெரியுதுங்க. கத்தாரும் இந்தியாவினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருக்குது. கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகள்ல இந்த பகுதியில இந்தியாவினுடைய செல்வாக்கு அதிகரித்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எதிரி நாட்டில இருந்து சில விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்ல விரும்புறேன். இந்தியா எனக்கு சிறந்த முன்னுதாரணமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விவகாரத்துல மோடி சகோ பெரும் பங்கை வந்து வகித்திருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பேசிய அப்துல் பாசித், இந்தியாவுக்கு எல்லா இடங்களிலும் இத்தகைய தொடர்பானது காணப்படுவதாகவும் இஸ்ரேலுடனான இந்தியா உறவை நாம் அனைவருமே அறிந்திருப்போம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாகிஸ்தானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு இந்தியாவுக்கும் இடையே ஒத்துழைப்பு மிக மிக வலுவாக காணப்படுதுன்னு இந்தியாவினுடைய நெட்வொர்க் வெகு தூரம் பரவி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. நிலையில இந்த எட்டு பேர் விடுதலையாகி இருக்கிறதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. ஹிந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகை அறிக்கையின்படி எட்டு கடற்படையினரை விடுவிக்க இந்திய அதிகார குழு ஒன்று கடந்த பல ஆண்டுகளாக கத்தார்ல வந்து இருந்துட்டு இருக்குங்க.
மேலும் துபாயில் நடந்த சிஓபி டுவெண்ட்டி எயிட் உச்சி மாநாட்டின் பொழுது Qatar Amir Sheikh Tamim bin Hamad Al தானியை வந்து பிரதமர் மோடி வந்து சந்திச்சிருக்காரு. அப்போது கத்தாரில் இருக்கக்கூடிய இந்திய சமூகம் குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் அரசு எல்லாம் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இதில் எட்டு முன்னாள் கடற்படை வீரர்களில் ஏழு பேர் இந்தியா வந்து திரும்பியிருக்காங்க. காமண்டர் பூர்ணோந்து திவாரியின் குடும்பம் கத்தாரில் வந்து வசிக்கக்கூடியது. இதில் திவாரி தன்னுடைய குடும்பத்தினரை சந்திப்பதற்காக தோஹாவில் வந்து தங்கியிருக்காரு. விரைவில் அவரும் இந்தியா திரும்புவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. திவாரிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல பிரவாசி பிராதிசிய சம்மான் வழங்கப்பட்டிருக்குங்க. சஹாரா குளோபல் நிறுவனத்தில் பணிபுரிந்த பொழுது கத்தார் நாட்டு கடற்படை வீரர்களுக்கு திவாரி வந்து பயிற்சி அளித்து கொடுத்திருக்காரு. முன்னாள் கடற்படை வீரர் இந்தியா திரும்பியதும் ஊடகங்களிடம் கூறுகையில், நாங்கள் இந்தியா திரும்ப பதினெட்டு மாதங்கள் காத்திருந்தோம். பிரதமருக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி கடனாகப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவரது தனிப்பட்ட முதலீடு இல்லாமல், கத்தாரோட சமன்பாடு இல்லாமல் இவை எல்லாமே வந்து சாத்தியமல்ல அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கத்தாரோட இந்தியாவினுடைய உறவானது தற்போது வலுப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையே நட்புறவானது ஏற்பட்டு இருக்கு. கத்தாரில் எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் வந்து பணிபுரியிறாங்க. இந்த நிலையில கடந்த வாரம் இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையே ஒரு முக்கிய ஒப்பந்தமும் கூட கையெழுத்தாயிருக்குங்க. இந்த ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா அடுத்த இருபது ஆண்டுகளுக்குள்ள அதன் மொத்த செலவையும் எழுபத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும், அதாவது ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கோடி இந்திய ரூபாயில இந்தியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை கத்தாரிடமிருந்து திரவ இயற்கை எரிவாயுவை வந்து வழங்குவதற்கு ஒப்பந்தமானது கையெழுத்தப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய மிகப்பெரிய எல்என்ஜி இறக்குமதி நிறுவனமான பெட்ரோநெட் மற்றும் எல்என்ஜி லிமிடெட் கத்தாரினுடைய அரசாங்க நிறுவனமான கத்தார் எனர்ஜியோடு இந்த ஒப்பந்தத்தை வந்து கையெழுத்திட்டிருக்காங்க. மேலும் இந்த ஒப்பந்தத்தின் கீழே கத்தார் ஒவ்வொரு ஆண்டும் எழுபத்தைந்து லட்சம் டன் எரிவாயுவை வந்து இந்தியாவிற்கு வந்து ஏற்றுமதி செய்யும் என்றும் இந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தான நிலையில இந்தியர்கள் விடுதலை செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இரண்டு நாடுகளுக்கும் இடையே இருபது பில்லியன் டாலர் இருதரப்பு வர்த்தகமும் இருப்பதாகவும் கத்தார் இந்தியாவில் முக்கியமான முதலீட்டாளராக உள்ளார் அப்படின்னு குவாத்வாரா வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம கத்தாரில் வசிக்கக்கூடிய எட்டு புள்ளி நாலு லட்சம் இந்தியர்கள் ரெண்டு நாடுகளையும் இணைக்கக்கூடிய முக்கிய இணைப்பாகவே வந்து காணப்படுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சூழ்நிலையில பிரதமர் மோடியினுடைய கத்தார் பயணம் ரெண்டு நாடுக்கும் இடையேயான உறவை ரொம்ப ரொம்ப வலுப்படுத்துவதும் வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. முன்னாள் கடற்படை வீரர்களை விடுவிப்பதற்காக கத்தாருக்கு இந்தியா மிகப்பெரிய நன்றியை வந்து தெரிவித்திருக்காங்க. இது குறித்து பிரதமர் மோடி தன்னுடைய தனிப்பட்ட முறையில் இந்த விஷயத்தை கவனித்து வருவதாகவும் அவர்களுடைய விடுதலைக்கு முழு முயற்சிகளை மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முன்னாள் கடற்படையினர் மீதான குற்றச்சாட்டு குறித்து கத்தார் மற்றும் இந்தியா ஆகிய ரெண்டுமே இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலையுமே வந்து தெரிவிக்கல அப்படின்னு தாங்க முக்கியமான விஷயம். இந்த மக்களுடைய விடுதலைக்காக நிபந்தனைகள் குறித்து எதுவுமே வந்து தெரிவிக்கப்படலை. ஆனா இவங்க உளவு பார்த்த குற்றச்சாட்டின் பேர்ல தான் கைது செய்யப்பட்டதாக ஊடகங்கள் எல்லாமே வந்து தெரிவித்திருந்தாங்க.
இருப்பினும் கூட இதை பற்றிய ஒரு தெளிவான தகவலானது இன்னுமே வந்து வெளிவரல அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் கூட இந்த முறை இந்தியர்கள் அந்த எட்டு பேரும் வந்து விடுதலையாகியிருப்பது யாருக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்க. எனவே இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காம வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது இந்தியர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவே வந்து பார்க்கப்படுதுங்க. சுமார் பதினெட்டு மாதங்களாக சிறையில இருந்த முன்னாள் கடற்படை வீரர்கள் அந்த எட்டு பேரும் எத்தகைய மகிழ்ச்சியை இப்ப அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு நீங்க யாரெல்லாம் எந்த அளவுக்கு நினைக்கிறீங்களோ அந்த தகவலை எல்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்தியாவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றிக்கு மோடி தான் அடிப்படை காரணமாக இருக்கார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதனால யாரெல்லாம் மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம நன்றியும் வந்து தெரிவித்துக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.